AKASHVANI MADURAI பண்பலை நூற்று மூன்று புள்ளி மூன்றுல கண்ணாடி மாளிகை. நேரம் முற்பகல் பதினோரு மணி மூன்று நிமிடம் இருபத்து எட்டு மணித்துளிகள் ஆகுது. கணிதம் என்ன நேயர்களே, ஒரு முக்கியமான தலைப்புன்னு தானே யோசிக்கிறீங்க. இன்று தேசிய கணித தினம் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. கணிதம் அப்படிங்கிறது மனித வாழ்வுல ஒரு பிரிக்க முடியாத ஒரு அங்கம்னே நம்ம சொல்லலாம். நிச்சயமா அன்றாடம் நமது குடும்ப சூழல்ல வரவு செலவுகள்ல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு உயர்ந்து இருக்கக்கூடிய உயர் அறிவியல் தொழில்நுட்பம் வர எல்லாத்துலயும் இந்த கணிதத்தோட முக்கிய பங்களிப்பு இருக்குது. இது பற்றிய ஒரு சிறப்பு நேரலையில இணைஞ்சிருக்கிறோம் நம்ம எல்லாருமே. இன்றைய தேசிய கணித தினம் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தோட கொண்டாட்டத்துல நம்மளோட இணைந்து பல தகவல்களையும் கருத்துக்களையும் இந்த தினம் பற்றிய சிறப்பு. மேம், இன்னைக்கு தேசிய கணித தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இந்த நாள் கொண்டாடப்படுவதற்கான காரணம் என்ன மேடம்?
நண்பர் சொன்னது போல இந்த கணிதம் என்பது எல்லா இடங்களிலும் வியாபித்து காணப்படுகிறது. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். எப்படி எழுத்து நம்மை விட்டு பிரிக்க முடியாதோ அதே போல இந்த எழுத்தும் எண்ணும் இரண்டுமே நம்முடைய கண்களை போன்றது. அன்றாட வாழ்க்கையில எல்லா இடங்களிலும் நேரங்களிலும் கணிதம் நம்மோடு கூட பயணித்து செல்கிறது என்பதை நண்பர் தொடக்க உரையில் மிக அழகாக குறிப்பிட்டார். இந்த நாளுக்கான முக்கியத்துவத்தை கொடுத்து இந்த ஆகாசவாணி இப்படிப்பட்டதான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. இந்த தினம் எதற்காக கொண்டாடப்படுகிறது, எதை முன்னிட்டு கொண்டாடப்படுகிறது என்பது நண்பரினுடைய கேள்வி. ஸ்ரீனிவாச ராமானுஜம் நாம் அனைவரும் அறிந்த ஒருவர். அவர் நமது தமிழ்நாட்டு ஈரோடை சேர்ந்தவர். அப்படிப்பட்டதான ஒரு கணித மேதையினுடைய பிறந்த தினத்தை நினைவு கூறும் விதமாக அவருடைய நூத்தி இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் அன்று டாக்டர் மன்மோகன் சிங், நமது முந்தைய பாரத பிரதமர், இந்த ஒரு சிறப்பு தினத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்.